கனடாவில் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலில் இம்முறை மார்க்கம் நகரில் கிள்ளிவளவன் செல்லையா வேட்பாளராக களமிறங்க உள்ளார். அந்த வகையில் அவரது பிரச்சார நடவடிக்கைகளுக்கான தேர்தல் பணிமனை கனடாவில் மார்க்கம் பகுதியில் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிரச்சார ஆரம்ப நிகழ்வு பல மக்களின் பங்கு பற்றுதலுடன் சிறப்பாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் வேட்பாளரான கிள்ளிவளவன் செல்லையா உரையாற்றுகையில்,
Upcoming by-election. My special thanks goes to Ward 5 Councillor Andrew Keys and
நான் தேர்தலில் நிற்கும் ஒரே நோக்கம் ஏழை நடுத்தர வர்த்தகர்கள் மற்றும் குடும்பத்தவர்களுக்கான நல்ல வசதியான வீடுகள், மூத்த குடிமக்கள் மற்றும் மாணவர்களுக்கான தேவைகள் மற்றும் சமூக தேவைகள், பாதுகாப்பான சாலைகள் மற்றும் பசுமை பூங்காக்கள். அந்த வகையில் மார்க்கம் நகரை அனைவருக்கும் வசதியான மற்றும் பாதுகாப்பான இணைந்த நகரமாக மாற்றுவது. 2018ஆம் ஆண்டு தேர்தலில் எனது முதல் முயற்சியில் 1900க்கு மேற்பட்ட வாக்குகள் எனக்கு கிடைத்தன. அது எனக்கு இந்த சமுதாயத்தின் நம்பிக்கையை காட்டியது. அந்த நம்பிக்கைக்கு பதிலளிக்க இந்த முறை நானும் மேலும் உறுதியுடன் உங்கள் ஒவ்வொருவரின் குரலையும் கொண்டே வெற்றி பெற முயன்று கொண்டிருக்கிறேன். உங்கள் வாக்கும் உங்கள் ஆதரவும் எனக்கு மிகவும் முக்கியமானது. நாம் இணைந்து செயல்பட்டால் மாற்றத்தை உருவாக்க முடியும். மார்க்கத்திற்காக, வோட் 7க்காக, உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக உங்கள் வாக்கு எங்களுக்கே என மேலும் தெரிவித்துள்ளார்.